சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிரியை குறித்து தொடர்ந்து தியானிச்சுக்கிட்டே வருகிறோம். எதிரிங்கிறவங்க வெளியே தெரிகிற கண்ணுக்கு தெரிகிறவங்க மட்டும் எதிரி இல்லை, நமக்குள்ளேயே இருந்து நம்ம அறியாமையாக நம்மளே ஆட்டி படைக்கிற நம்மளுடைய குணநலங்களும் எதிரி தான். அப்படிப்பட்ட காரியங்களை இஸ்ரவேல் ஜனங்க பண்ணாங்க. அதை தான் நம்ம தொடர்ந்து அந்த 10 முறை கர்த்தரை அவர்கள் சோதித்தார்கள் இல்லையா, அதை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இது 4வது முறை தேவனை சோதித்த காரியத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். யாத்திராகமம் 16வது அதிகாரம் 16வது வசனம். கர்த்தர் கட்டளையிடுகிறது என்னவென்றால், அவர் அவர் புசிக்கும் அளவுக்கு தக்கதாக அதில் எடுத்து சேர்க்க கடவீர்கள். அதாவது மன்னாவை குறித்து மோசே சொல்றார். மோசே அவர்களை நோக்கி, ஒருவனும் விடியற்காலம் மட்டும் அதில் ஒன்றும் வைக்கக்கூடாது என்று அவர்களுக்கு சொல்லியும் மோசேயின் சொல் கேளாமல் சிலர் அதில் விடியற்காலம் மட்டும் கொஞ்சம் மீதியாய் வைத்தார்கள். அது பூச்சி பிடித்து நாற்றம் எடுத்தது. அவர்கள் மேல் மோசே கோபம் கொண்டான். அப்போ இது வந்து மோசேயா சொன்னதில்லை, தேவன் சொல்லி மோசே வந்து சொன்னது. நீங்க சாப்பாட்டுக்காக முறுமுறுத்தாங்க, காடைகளை கொடுத்துட்டாரு, கர்த்தர் வந்து மன்னாவையும் கொடுத்துட்டார். இப்போ இந்த மன்னாவை கொடுத்ததுக்கப்புறம் சொல்றாரு, நீ தினந்தோறும் காலையில் என்ன செய்ய, அந்த மன்னாவை போய் சேகரிச்சுட்டு வந்து உனக்கு எப்படி விருப்பமோ அப்படி நீ அதை வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கோ. ஆனால் நீ காலையில் காலையில் தான் போய் எடுக்கணும், நீ என்ன செய்யாத, மிச்சம் வைக்காத அப்படின்னு மட்டும்தான் ஒரு சின்ன பிரமாணம் தான். அது வந்து ஒரு பெரிய காரியம் இல்லை. நைட்டு மிச்சம் இருந்தால் ஒன்று தூர போட்டுரு, நீ என்ன செய்யாத, அதை வந்து மூடி நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு வைக்காத. நம்ம இப்போ ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதை பண்ணாத, அன்னைக்கே டிஸ்போஸ் பண்ணு அப்படின்னா மோசேக்கு மூலமாக தேவன் வந்து அதை வந்து கட்டளை எடுக்கிறார். ஆனால் அவங்க என்ன செய்யலை. ஏன் செய்யலைங்கிறதுக்கு நம்ம காரணம் யோசிச்சு பார்த்தோம்னா, காலையில் சீக்கிரம் எந்திக்கணும், அதை போய் சேகரிக்கணும். முந்தின நாளே சேர்த்து வச்சது மிச்சம் இருக்குன்னா காலையில் நான் என்ன செய்வேன், நான் எந்திரிச்சு போய் அதை வந்து எடுக்க வேண்டாம் அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். நம்ம நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 17வது வசனத்தில் நம்ம பார்த்தோம்னா, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அப்போ தினமும் காலையில தேவனை தேடுகிறவர்கள் நீ நிச்சயம் என்னை கண்டுபிடிப்ப அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இந்த காலையில மன்னா எடுக்கிற பழக்கம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆவிக்குரியல பார்த்தோம்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு நாளும் காலையில நம்மளுடைய வேத வசனத்தை எடுத்து வாசிக்கும் போது நமக்குரிய மன்னாவே தேவன் நமக்கு கொடுப்பார் அப்படின்னு தேவன் வந்து சொல்றார். முந்தன் நாளே 10 அதிகாரத்தை படிச்சு நேத்தே தேவன் நிறைய பேசிட்டாரு அப்படின்ட்டு அடுத்த நாள் வாசிக்காம இருக்காத. டெய்லி வேதம் வாசி, டெய்லி பைபிள் படி, டெய்லி ப்ரேயர் பண்ணு. அதைத்தான் தேவன் இந்த இடத்துல மன்னாவின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அந்த ஜனங்களுக்கும் அதை தான் சொன்னார், டெய்லி காலையில் என்ன செய்ய, நீ அதை போய் எடு. அது வந்து பெரிய பெரிய காரியம் இல்லை, சின்ன சின்ன காரியம். நீங்கள் ஆதாம பார்த்தீங்கன்னா கர்த்தர் வந்து என்ன சொன்னார்னா, அந்த பழத்தை சாப்பிடாத, வேற எதுவுமே சொல்ல, பழத்தை சாப்பிடாத. இவங்கக்கிட்ட என்ன சொன்னார், நான் காலை வரைக்கும் மிச்சம் வைக்காத, அவ்வளோதான். நம்ம யாத்திராகமம் 5வது அதிகாரம் 7வது வசனத்துல பார்த்தீங்கன்னா, செங்கல் வேலைக்கு நீங்கள் முன்போல் இனி ஜனங்களுக்கு வைக்கோல் கொடுக்க வேண்டாம், அவர்கள் தாங்களே போய் தங்களுக்கு வைக்கோல் சேர்க்கட்டும், போய் வேலை செய்யுங்கள், உங்களுக்கு வைக்கோல் கொடுக்கப்படுவதில்லை, ஆனாலும் கணக்கின்படியே நீங்கள் செங்கலை ஒப்புவிக்க வேண்டும் என்றான். அப்போ இந்த மோசே வந்து பார்வோன் கிட்ட பேசினதுக்கப்புறம் பார்வோன் என்ன செய்கிறான், இன்னும் அவங்கள வேலையை கடினப்படுத்தி என்ன செய்கிறான், போய் வைக்கோலை போய் தேடி எடுத்து செங்கலை சுட்டு கொடுங்க அப்படின்ட்டு. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, எகிப்து முழுக்க சிதறி போய் வைக்கோலை தேடி போகிறாங்க. அதை கொண்டு வந்து அதுக்கப்புறம் செங்கலை சுட்டு கணக்கின்படியே நாங்கள் வந்து எப்படி செங்கலை சுடுறதுன்னு பார்வோன்கிட்ட இஸ்ரவேலுடைய பிரதானிகள் போய் கேட்கும் போது பார்வோன் சொல்கிறான், அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஒரு செங்கல் கூட மிச்சம் இருக்கக்கூடாதுன்னு கேட்டு ஏன் நீங்கள் வந்து கரெக்டாக செங்கல் ஒப்புவிக்கலை அப்படின்ட்டு அவங்கள அடிக்க வேற செய்கிறான். அப்போ அவங்க வந்து அந்த மன்னாவை எடுக்கும்போது என்ன யோசிக்கலை, நம்ம வந்து ஒரு புல்லுக்காக வைக்கோலுக்காக நம்ம எவ்வளவு தூரம் அலைஞ்சு திரிஞ்சோம், நம்ம இருக்கிற இடத்துல கூடாரத்துக்கு வெளியவே தேவன் என்ன செய்கிறார், அந்த மன்னாவை கொடுக்குறாருன்னு அந்த மன்னாவை சந்தோஷமாக எடுத்து தேவனுடைய பிரமாணத்தின்படியே என்ன செய்யலாம், அவங்க இரவுக்கு மேலே அதை மிச்சம் வைக்காம தூர போடலை அவங்க. அப்போது தேவன் வந்து என்ன செய்கிறாரு, நம்மக்கிட்ட என்ன கேட்குறாருன்னா, நான் உனக்கு வந்து இருந்த இடத்துலையே என்னை நான் வெளிப்படுத்த தயாராக இருக்கேன், நீ இருந்த இடத்துல நீ என்னை தேடு, நான் வந்து உன் கூட பேச ரெடியாக இருக்கேன், ஆனால் நீ என்ன செய்ய மாட்டேக்க, இருந்த இடத்துலையே நீ என்னை தேட மாட்டேக்கியே, இதுக்கு முன்னாடி எங்கெங்கெல்லாமோ போய் அலைஞ்சிய உன் மன நிம்மதிக்காக உன்னுடைய சூழ்நிலைக்காகன்னு எங்கெங்கெல்லாம் தேடின நீ, நான் இப்போ என்ன செய்யறேன், அவன் அறக்கதவை பூட்டிட்டு உன் இருக்கிற இடத்துல முழங்கால் படிட்டு என்னை கூப்பிடுங்கிறேன், நீ செய்ய மாட்டேக்கியே. அப்போ கர்த்தர் நம்மக்கிட்ட எப்போதுமே சிம்பிளான காரியத்தை தான் சொல்கிறார். மத்தேயு 11:30 பார்த்தீங்கன்னா, என் நுகம் மெதுவாயும் என் சுமை லெகுவாயும் இருக்கிறது என்றார். லேசான, ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம்லாம் இல்லை, லேசான காரியத்தை தேவன் சொல்லுகிறார். நைட்டு மிச்சம் வைக்காத, இந்த பிரமாணத்தை கூட என்ன செய்யலை இஸ்ரவேல் ஜனங்க கடைபிடிக்கலை. நீங்கள் 2 ராஜாக்கள் 5:13 பார்த்தீங்கன்னா நாகமானுக்கு நடக்கிற சம்பவம். அவன் ஊழியக்காரன் சமீபத்தில் வந்து அவனை நோக்கி, தகப்பனே, இந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியத்தை செய்ய உங்களுக்கு சொல்லியிருந்தால் அதை நீர் செய்வீர் அல்லவா? ஸ்நானம் பண்ணும் அப்போது சுத்தமாவீர் என்று அவர் உம்மோடே சொல்லும் போது அதை செய்ய வேண்டியது எத்தனை அதிகம் என்று சொன்னான். அப்போ அவர் வந்து குஷ்டரோகத்துக்காண்டி எலிசா கிட்ட போறாரு. எலிசா சொல்றாரு, நீ அந்த யோர்தான் நதியில நான் 7 முறை முங்குன்றாரு. அவருக்கு ரொம்ப கோபம் வருது, வா நம்ம ஊருக்கு போகலான்னு. அவருடைய வேலைக்காரன்ல ஒருத்தர் சொல்றான், பெரிய காரியத்தை செஞ்சா சொல்லியிருப்பீங்க, செஞ்சா சொல்லியிருப்பீங்க தானே, செய்ய சொன்னா செஞ்சிருப்பீங்க தானே, இது சின்ன காரியம் தானே, 7 முறை தானே முங்கிருங்களேன்னு. அவன் தன்னை தாழ்த்தி என்ன செய்யறான், சரின்னு முங்குறான். 6 முறை முங்கும் போது ஒண்ணுமே நடக்கலை. 7வது முறை முங்கி எந்திக்கும் போது அவன் ஸ்கின் வந்து அவ்வளவு ஒண்டர்ஃபுல்லாக மாறிச்சான்.
அப்போ கர்த்தர் என்ன சொல்றாரு? நான் சொல்ற சின்ன சின்ன காரியத்தை செய்ய உனக்கு விருப்பம் இல்லை, ஆனா பெரிய பெரிய காரியங்களை செய்தாதான் அது எனக்கு பிடிக்கணும், அதுதான் உண்மையான பக்தினும் அதுதான் நிறைவுன்னு நீ நினைச்சிட்டு இருக்கியே அப்படின்ட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் மூலமாக கர்த்தர் நமக்கு இன்னைக்கு கற்றுக் கொடுக்கிறார். சின்ன சின்ன காரியத்தையே அவங்க செய்ய முடியாம தவறி போனாங்க. நமக்கு என்ன தேவன் சொல்லியிருக்கிறார்? தினமும் பைபிள் படிக்கிறோமா? வீட்டில் பைபிள் இருக்கு, படிக்கிறோமா? நம்ம கால்லையே முழங்கால் இருக்கு, போடுறோமா? நம்ம எந்திக்கிறதுக்கு ஒரு 5-10 நிமிஷத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு கர்த்தருக்கு ஒரு நன்றி செலுத்தலாம் செய்கிறோமா? நம்ம வெளியே எங்கேயோ பெரிய பெரிய இடத்துக்கு தான் போய் கர்த்தரை தேடணும்னு இல்லை, அறை வீட்டுக்குள்ளேயே தேடலாமே, தேடுறோமா? நம்ம நம்மளை நிதானித்து அறிந்து நியாயம் தீர்க்கப்படாமல் காத்துக்கொள்வோம். God bless you.